வெளி மனுஷனோட நடமாட்டமோ போச்சஸோட நடமாட்டமோ இங்கே இருக்கான்றது பேசிக்காக பார்க்குறது எங்கள் வேலை.
மிருகம் நடந்த இடத்துல தான் நம்ம நடக்கிறோம். நம்ம தனியாக ஒன்றும் ட்ராக் எதுவுமே போடல.
நம்ம ஒரு வழி பிடிச்சோம்னா அது வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரும்.
மழை பெய்யும் போதெல்லாம் அந்த ஒரு 3 ஆறு இருக்குது. ஆறு கிராஸ் பண்ணி போகிறது ஒரே டாஸ்காக இருக்கும்.
நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த காற்றுக்காகவும் இந்த தண்ணிக்காகவும் இந்த நிலத்துக்காகவும் தான் இங்கே பாதுகாத்து காட்டுக்குள்ளே நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டில் மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடையிலான நிலப்பரப்பில் பரந்து விரிந்திருக்கும் இந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் மனித குலத்தின் இருப்பை உறுதி செய்யும் நீலகிரி உயிர்கோளமும் ஓர் அங்கம். இதன் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் முக்கூர்த்தி தேசிய பூங்காதான் 15 லட்சம் ஆண்டுகளாக இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நீலகிரி வரையாடுகளின் சரணாலயம். முக்கூர்த்தி தேசிய பூங்காவின் பசுமையை பாதுகாப்பதில் APW என்று அழைக்கப்படும் வேட்டை தடுப்பு காவலர்களின் பங்கு மிகவும் முக்கியமானது. இரவு பகல் என்று பாராமல் இயற்கையை காக்கும் வன பாதுகாவலர்களின் கதை இது.
நேஷ்னல் பார்க்குங்கிறது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு வனப்பகுதி. இதுக்குள்ளே வந்து பொதுமக்களோ தேவையில்லாத மனுஷங்களோ இங்கே வந்து உள்ளே வர முடியாது. அப்படி சப்போஸ் ஒரு தனிநபர் ஒருத்தர் இங்கே உள்ளே வராருன்னா அவர் ஒரு தேன் எடுக்கவோ இல்லை ஒரு மான் வேட்டையாடவோ இந்த மாதிரி சட்டவிரோதமான செயல்கள் ஏதாவது பண்ணுறதுக்கு வராமல் இருக்க தடுக்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே பணியிலேயே இருக்கோம். ஒரு ரேஞ்சில் குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 பீட்டு வரைக்கும் இருக்கும். ஒரு பீட்டுனா அதில் ஒரு கார்டு இருப்பாங்க, அவங்க கீழே ஒரு வாட்சர் இருப்பாங்க. சாதாரணமாக அவங்களுக்கு கீழே ஒரு 4 APW இருப்பாங்க. அதில் நானும் ஒருத்தன். முக்கூர்த்தி ரேஞ்சிலே எல்லா பீட்டுக்கும் போய் வேலை செஞ்சுருக்கேன். அவலாஞ்சி பீட்டு, பகீதாபால், வெஸ்டர்ன் கேட்ச்மெண்ட், அப்புறம் பாண்டியார், இந்த மாதிரி 4 பீட்டில் நான் போய் வேலை செஞ்சுட்ருக்கேன். டெய்லியும் காலையில் எந்திரிப்போம், பேட்ரோலிங்க்கு எங்கே போகணும்னு சொல்லி டிசைட் பண்ணுவோம். என்ன வேலை பார்க்க போகிறோம், எந்த ஏரியாவோட பவுண்ட்ரி நம்ம பார்க்க போகிறோம் எல்லாமே முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எல்லாமே ஒரு குழுவாக ஏரியாக்குள்ளே போவோம். கொஞ்சம் தூரம் வண்டியில் போவோம். அந்த நல்ல ரோடு இருக்கிற இடத்துல வண்டியில் போய் அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிப்போம். ஏதாவது அனிமல்ஸ் கில் ஆயிருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஏரியா பவுண்ட்ரியில் அத்துமீறலாக ஏதாவது வந்திருக்கான்னு பார்ப்போம். நில அபகரிப்பு அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் இருக்கான்னு பார்ப்போம். புதுசாக ஆள் நடமாட்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு அதை பார்க்கறதுக்காகவும் கோமிங் போவோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது இடங்களுக்கு நாங்கள் போகும்போது அங்கே என்ன விஷயங்கள் நடக்குது, அடுத்த தடவை அங்கே போகும்போது என்ன மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் பார்ப்போம். ஃபயர் சீசன் டைமிங் இல்லை, ஃபயர் ஆகாமல் பவுண்ட்ரியில இருந்து வாட்ச் பண்ணுவோம். 24 மணி நேரமும் இங்கே பணியில் நாங்கள் இருந்து பாதுகாக்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு வனப்பகுதி வந்து அழியாமல் பாதுகாக்கணும். இதில் வந்து எந்த ஒரு பொல்யூஷனோ எந்த ஒரு தீ விபத்தோ எதுவுமே நடக்காத அளவுக்கு இங்கே பார்த்துக்கணுன்றதுக்காகவே இங்கே 24 ஹவர்ஸும் நாங்கள் பணி செய்கிறோம்.
மற்ற காடு மாதிரி ஒரு வழியை பிடிச்சா வந்துட சேர்ந்துடலாம் அப்படிலாம் இருக்காது. நம்ம ஒரு வழியை பிடிச்சோம்னா அது வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரும். வெஸ்டர்ன் கேட்ச்மெண்ட் முகாமில் ஒரு முறை சரியான மழை பெஞ்சுது. எங்களால் வெளியும் வர முடியல, அந்த கேம்ப்லேயும் இருக்க முடியல. ஃபுல்லாகவே தண்ணி ரொம்பி நாங்கள் சாப்பிட்றதுக்கோ சமைக்கிறதுக்கோ வெளியே ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கூட எங்களால் முடியாத அளவுக்கு நான் அந்த ரூமில் மாட்டிட்டோம். 4-5 நாள் கழிச்சு தான் நாங்கள் வெளியவே வந்தோம். அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இந்த வேலையை செய்கிறோம்.
சுமார் 80 சதுர கிலோமீட்டர் பரப்பில் அமைந்திருக்கும் முக்கூர்த்தி தேசிய பூங்காவில் அழிந்து வரும் உயிரினங்களான வரையாடு, வங்கப்புலி, யானை, சிறுத்தை போன்ற விலங்குகளும் அரிய வகை தாவரங்களான ஆர்கிட்களும் நிறைந்துள்ளன. சோலையும் புல்வெளியும் ஓடையும் அருவியும் நிறைந்த வனப்பகுதியில் வேட்டை தடுப்பு காவலர்களின் கால் தடம் பதியாத இடம் கிடையாது. இயற்கை மீதான காதலும் காட்டுயிர் மீதான பாசமுமே வேட்டை தடுப்பு காவலர் அருண்குமாருக்கு பெரும் உந்து சக்தியாக இருப்பதாக கூறுகிறார்.
என்னோடய பீட்டு வந்துட்டு பங்கிதபால் பீட்டு. பங்கிதபால்னால் நாரியானி இந்த மாதிரி சீஸ்புரா இந்த மாதிரி போவோம். போகும்போதெல்லாம் இந்த மாதிரிலாம் டைம்லாம் மழை பெய்யும். மழை பெய்யும் போதெல்லாம் அந்த ஒரு 3 ஆறு இருக்குங்க. ஆறை கிராஸ் பண்ணி போகிறது பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஃபுல்லாக இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும். தண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா கயிறை பிடிச்சிட்டு போவோம். இங்கேருந்து சாப்பாடு எட்டு போவோம். எட்டு போயும் அது வந்துட்டு என்னென்னா அந்த மழையில் நின்று சாப்பிட முடியாது. கோல்டாயிரும், சில்லுன்னு ஆயிரும். எங்கேயும் நின்று சாப்பிடவும் முடியாது. சாப்பிடணுன்னா கையை அப்படியே விறச்சிருக்கும், எடுக்க முடியாது, கையெல்லாம் விரிக்க முடியாது. ஜிபிஎஸ்சில் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். அது போகும்போது ட்ராக் போட்டு போயிடுவோம். ட்ராக் போட்டு போயிட்டு நம்ம எந்த ஏரியாவுக்கு போகிறோமோ அந்த இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் வரும்போது ஜிபிஎஸ்சில் வந்துட்டு உங்களுக்கு வழி தெரியலன்னா ரிட்டர்ன் வந்துட்டு அந்த நம்பரை போட்டிங்கன்னா ஜிபிஎஸ் ரிட்டர்ன் கூப்பிட்டு வரும். மிருகம் நடந்த இடத்துல தான் நம்ம நடக்கிறோம். நம்ம தனியாக ஒன்றும் ட்ராக் எதுவுமே போடல. மிருகம் போகிற ரோட்லேயே நீங்கள் போனீங்கன்னா எந்த இதுக்கு வேணாலும் கொண்டு போய் சேர்த்துரும். மெயினாக தண்ணி கொண்டு போய் சேர்த்துரும். நம்ம மெயினாக தண்ணி கொண்டு போய் சேர்த்துனாலே நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு தெரிஞ்சிடும். ஸ்டார்டிங்கில் வந்து வேலை செஞ்சது வந்து சம்பளத்துக்காக தான் வந்தேன், குடும்பத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் போக போட்ட இதுலேயே இருந்து எனக்கு பழகிருச்சு.
தமிழ்நாட்டின் மாநில விலங்காக இருக்கும் நீலகிரி வரையாட்டின் எண்ணிக்கையை அதிகரிக்க தமிழக அரசு பல்வேறு சீர்மிகு முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. தமிழ்நாடு வனத்துறை பணியாளர்களோடு வேட்டை தடுப்பு காவலர்களும் இணைந்து செயல்படுவது முக்கூர்த்தி தேசிய பூங்காவின் பாதுகாப்பை மேலும் உறுதி செய்கிறது என்கிறார் வனச்சரக அலுவலர் யுவராஜ்குமார்.
இந்த வேட்டை தடுப்பு பணியில் வனத்துறை பணியாளர்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபிசிக்கலாக ஒரு சப்போர்ட்டிவாகவும், ஸோ மாரலாக வந்துட்டு இன்டெலிஜென்ஸ் கேதரிங்லேயும் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. எப்படி நாட்டு போடுறது, எப்படி வந்து ரிவர் கிராஸ் பண்ணுறது, so bridge, rock climbing, slithering, ஹெலிகாப்டர்லேருந்து அப்படியே இறங்குற மாதிரி எதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு உயிர் பாதுகாக்க தேவையான நுணுக்கங்கள், ஸோ அது எல்லாமே சொல்லி கொடுத்து வன பாதுகாப்பு வந்துட்டு ரொம்ப திறம்பட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
காடு, மழை, வெள்ளம் என எது வந்தாலும் இந்த வேட்டை தடுப்பு காவலர்களின் கால்கள் மட்டும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த வனத்தை பாதுகாக்க கிடைத்த வாய்ப்பே மிகப்பெரிய சன்மானம் என்கின்றனர் இந்த வனத்தின் பாதுகாவலர்கள்.
இது ஒரு வனத்துறை அப்படிங்கிறத தாண்டியும் கூட எங்களோட இடம், நம்மளோட இடம் அப்படிங்கிற நாங்கள் ஃபீல் பண்ணி தான் இந்த இடத்த நாங்கள் பாதுகாத்து வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் புதுசாக வந்து ஜாயின் பண்ணும்போது எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியல, அலட்சியமாக தான் நானும் இருந்தேன். போக போக தான் காடுனா என்ன, அதோட முக்கியத்துவம்னா என்ன, ஒவ்வொரு சொட்டோட தண்ணியோட வேல்யூ எனக்கு இப்போ தான் இங்கே தான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் நான்.
பறவைங்களை பார்க்கும் போதெல்லாம் ஆசையாக இருக்கும். அது பண்ணுறதுல ஒரு ஒரு இடத்துல உட்காந்து நான் நல்லா நோட் பண்ணிட்டுருப்பேன், இதே மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இந்த இடத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் காற்று எவ்வளோ சுத்தமாக இருக்குது, எவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த இடம், இந்த ஒவ்வொரு அனிமலும் எவ்வளோ வந்து அது ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் இங்கே வந்து ஃபீல் பண்ணேன். இந்த காடை நம்ம காப்பாற்றுற முக்கிய நோக்கமே வந்து நீரும் நிலமும் நம்மக்கிட்ட இருக்கணும், நம்மளை தாண்டி அடுத்த சந்ததிக்கும் போகணுன்றதுனால தான் இப்படி ஒரு துறையை இந்த செயல்படுத்திட்டு வராங்க. இதில் இத்தனை ஊழியர்கள் அவங்களோட வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்களோட சுகதுக்கங்களை இழந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்க்குறாங்கன்னா ஒரு செடி கொடிகளையும் காற்றையும் மரங்களையும் பாதுகாக்க தான் நம்ம இவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இயற்கையை காப்பாற்றுங்க, இயற்கையோட ஒன்றி இருங்க.